வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. ஆஹ் நடிகை த்ரிஷா நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவங்கள குறித்து பேசின அந்த பேச்சுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அப்புறம், ரெண்டு நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு அபிஷியலா தன்னுடைய ஆஹ் வக்கீல் மூலமாக அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்ல பல முக்கியமான விஷயங்களை வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ஒரு முக்கியமான பதவியில இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த அளவுக்கு மாண்பு குறைந்து பேசுவார்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியோடையும் அலைன்ட் இல்லை, நான் எப்பவுமே பொலிட்டிக்கலா ரொம்ப நியூட்ரலா தான் இருந்திருக்கேன். என்னுடைய திரைத்துறை சம்பந்தமாகவும் என்னுடைய வேலை சம்பந்தமாகவும் தான் நான் மக்களிடையே அறியப்பட வேண்டும், இல்ல டிஸ்கஸ் பண்ணப்பட வேண்டும் அப்படிங்கன்னு விரும்புறேனே தவிர, மாறாக நீங்க ஏதாவது கற்பனை பண்ணிக்கிட்டு ஏதாவது பர்டிகுலர் பொலிட்டிக்கல் பார்ட்டியோட என்ன வந்து ஆஹ் அஃபிலியேட் பண்ணி பேசாதீங்க, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணிட்டு, மூன்றாவது மிக முக்கியமான ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒருத்தனுடைய பர்சனல் லைஃப தயவு செஞ்சு பர்சனலா இருக்க விடுங்க, அதை வந்து உங்களுடைய வெஸ்டட் பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட்காக ஒரு பொலிட்டிக்கல் டிஸ்கோர்ஸா ஒரு டாபிக் ஆஃப் டிஸ்கஷனா மாத்தாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. த்ரிஷாவோட இந்த கண்டன அறிக்கை வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, நயினார் நாகேந்திரன் பத்திரிகையாளரை சந்திக்கும் பொழுது, ஆஹ் இல்லைங்க ஏதோ வாய் தவறி ஏதோ பேசிட்டேன், ஒரு ஃப்ளோல பேசிட்டேன், ஆஹ் இதை யாரையாவது புண்படுத்திருந்தா மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த கடந்து போறார். இதுல பல விஷயங்கள் நாம பேச வேண்டியிருக்கு. First and foremost, Nainar Nagendran மாதிரி ஒரு மூத்த அரசியல் தலைவர், இவ்வளவு அனுபவம் கொண்ட ஒரு அரசியல் தலைவர், ரொம்ப நாகரிகமான அரசியல் செய்வாரு அப்படின்னு மத்தவங்க எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் எப்படி வந்து இப்படி ஒரு வார்த்தையை விட்டாரு? சரி, நீங்க பேசிட்டீங்க, பேசுனது தப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா உங்க ஆழ் மனசுல உங்களுக்கே தெரிஞ்சுக்கும். பேசின கையோட இல்லப்பா ஏதோ ஒரு ஃப்ளோல நான் பேசிட்டேன், அது தவறு, அதை தயவு செஞ்சு போடாதீங்க அப்படின்னு வெளிப்படையா அந்த நிமிஷமே நீங்க அதை மறுத்து இருந்தீங்கன்னா இது இவ்வளவு பெரிய இஷ்யூவா மாறி இருக்கவே மாறி இருக்கிறாது. அட்லீஸ்ட் அடுத்த நாள் பத்திரிகையாளர்கள் இதை குறித்து கேட்கும் பொழுது நீங்க மன்னிப்பு கேட்டிருந்தீங்க, உங்க அப்பாலஜியை நீங்க அப்ப தெரிவிச்சிருந்தீங்கன்னா கூட உங்களுடைய நோக்கம் ரொம்ப ஜெனுவின் ஆனது அப்படின்னு நாம ஏத்துட்டு இருந்துக்கலாம். ஆனா நேத்து கேட்கும் போது, பத்திரிகையாளர்கள் கேட்கும் போது நீங்க என்ன சொன்னீங்க? நான் என்னப்பா ஒரு தடவை தானே சொன்னேன், அதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேஷுவலா நீங்க செஞ்சதை ஜஸ்டிஃபை பண்ணி கடந்து போனீங்க. ஆனா இன்னைக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பல எதிர்கட்சி தலைவர்கள் வன்மையான கண்டனங்களை பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் உங்க கட்சியை சேர்ந்த பெண் தலைவர்களே ஆமா இது வருந்தத்தக்கது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இன்னைக்கு நீங்க சொல்றீங்க ஆமா ஏதோ சொல்லிட்டேன், தப்பா இருந்தா மன்னிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி எந்த வித ஒரு சின்சியரிட்டியும் இல்லாம, எந்த விதமான ஒரு உண்மையான குற்ற உணர்ச்சியும் இல்லாம போற போக்குல ஏதோ நீங்க எல்லாம் கேக்குறீங்கப்பா, அதனால உங்களுக்காக ஒரு மன்னிப்பு கேட்டு தொலைச்சிடுறேன் அப்படிங்கிற ரீதிக்கு நீங்க பேசிட்டு போறீங்க. இது என்ன விதமான ஒரு அரசியல் நாகரிகம்? சுற்றி இருக்கக்கூடிய பாஜகவின் முக்கிய தலைவர்கள், அதுவும் பெண் தலைவர்கள், இதெல்லாம் நீங்க உடனே கண்டிச்சிருக்க வேண்டாமா?
நயினார் நாகேந்திரன் பேசி முடிச்சு எதிர்கட்சிகள் எல்லாம் கண்டனம் தெரிவிச்சு மீடியால எல்லாரும் இதை விமர்சனம் பண்ற வரைக்கும் நீங்க எல்லாம் பேசாம இருந்தீங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க. சரி, இது அப்படியே கடந்து போயிடும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்க. ஆனா கண்டனங்கள் வலுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வேற வழியே இல்லாம நாம எலெக்ஷன் நெருங்கிக்கிட்டு இருக்கு, தினம் தினம் பிரஸ்ஸ சந்திச்சுதான் ஆகணும், இந்த கேள்வி திரும்ப திரும்ப எழுப்பப்படும், அப்ப நாம இதை அவாய்ட் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வேண்டா வெறுப்பா வந்து ஒரு பதில கொடுக்குறீங்க. அதுவும் என்ன சொல்றீங்க, ஆமா சொல்லிட்டாரு, அது வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான், இருந்தாலும் திமுக அப்படி எல்லாம் பேசுறாங்களே, இந்த கட்சியில இப்படி எல்லாம் பேசுறாங்களே, இதெல்லாம் மட்டும் நியாயமா, அப்ப எங்களை மட்டும் கேக்குறீங்களா அப்படின்னு சொல்லி நயினார் செஞ்ச விஷயத்தை ஜஸ்டிஃபை பண்ண முயற்சி பண்ணீங்க. இந்த அவலம் வந்து அக்ராஸ் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இருக்கக்கூடிய பெண் தலைவர்கள் கிட்ட முக்கியமா இருக்கு. பெண்கள் இந்த மாதிரி பொது நலன் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு வரும்பொழுது ஏற்கனவே ஒரு ஆணாதிக்க ஒரு சினாரியோல ஒரு சுச்சுவேஷன்ல பல்வேறு இன்னல்களை கடந்துதான் அவங்க வந்து பொலிட்டிக்கலா ஒரு கரியரை வந்து அவங்களால உருவாக்கிக்க முடியுது. அப்படி ஒரு பொசிஷனை ரீச் பண்றதுக்கு எவ்வளவு அசிங்கங்கள் அவமானங்களை அவங்க சந்திக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் கடந்து வந்த தலைவர்கள் தானே நீங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு அசிங்கமோ அவமானமோ சமூகத்துல ஒரு பெண்ணுக்கு நடக்குது அப்படின்னா அதை முதலில் கேள்வி கேட்கக்கூடிய நபர்கள் நீங்களா தானே இருக்கணும். அந்த விஷயத்துல நான் கனிமொழி அவர்களை மிகவும் பாராட்டுகிறேன். ஏன்னா அவங்க கட்சியை சேர்ந்த ஒரு நபர் குஷ்பு இப்படி பேசணும்னா முதல் கண்டன அறிக்கை அவங்க கிட்ட தான் வந்தது. அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் இப்படி பேசினார் அப்படின்னு முதல் கண்டன அறிக்கை அவங்க கிட்ட தான் வந்தது. ஆனா பாஜகவில் இருக்கக்கூடிய பெண் தலைவர்களாகட்டும் இல்ல ஆண்களாக இருக்கட்டும், கடைக்கோடி தொண்டர்ல ஆரம்பிச்சு நரேந்திர மோடி வரைக்கும் பெண்களை இழிவுபடுத்துறது அப்படிங்கிறத ஒரு ரொட்டீன் பிராக்டிஸாவே வச்சுக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒன்னும் நயினார் நாகேந்திரன் பேசுனது பெரிய அதிசயமா தெரியல. ஏன்னா இவருடைய தலைவர் the great Vishwaguru Narendra Modi அவர்களே மேடையில எதிர்கட்சி தலைவர்கள், குறிப்பாக பெண் தலைவர்களை எவ்வளவு கேவலமா பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சசி தரூர் மனைவிய பிப்டி குரோர் கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொன்னதும், சோனியா காந்தி அம்மையார காங்கிரசின் விதவை அப்படின்னு சொன்னதும், ஜெர்சி கவ் அப்படின்னு விமர்சனம் பண்ணதும், இதெல்லாம் நீங்க நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நேத்து கூட பாருங்க, அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறார். எதிர்கட்சியை சேர்ந்த பிரியங்கா காந்தி அவர்கள் திடீர் திடீர்னு விடுமுறையில காணாம போயிடுறாங்க, எங்க போறாங்க, என்ன பண்றாங்க, யாருக்கு வெளிச்சம் அப்படின்னு பேசியிருக்கிறார். இத பத்தி ஒரு நிருபர் பிரியங்கா காந்தி கிட்ட போய் கேக்குறாங்க, அமித்ஷா இப்படி சொல்லியிருக்கிறாரே, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறேன்னு கேட்டோன்னே தரமான பதிலடி கொடுத்திருக்கிறாங்க பிரியங்கா. தன்னுடைய தலைவருக்காக, தன்னுடைய முதலாளிக்காக பெண்களை பின்தொடரக்கூடிய இந்த கேவலமான வேலையை இன்னுமா இவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. நரேந்திர மோடி சிஎம்மா இருக்கும்போது இதே வேலையத்தான் செஞ்சாரு, இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறமும் இதே கேவலமான வேலையை தான் இவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரா? அடுத்தவங்க எங்க போறாங்க, எதுக்கு போறாங்கிறத பத்தி எல்லாம் உங்களுக்கு என்ன கவலை? ஆமா, எனக்கு மூன்று நாள் விடுமுறை கிடைச்சது, எனக்கு பொலிட்டிக்கல் கமிட்மெண்ட்ஸ் எதுவும் இல்ல, என் பெண் படிக்கிறா, அவளை போய் பார்க்கணும், அவளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தோணுச்சு, நான் போனேன், இதுல உங்களுக்கு என்ன வலிக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க.
இதை எதுக்கு சொல்றேன்னா, பெண்களை இழிவுபடுத்துறத பாஜக அப்படிங்கிற ஒரு ஈகோ சிஸ்டம் நார்மலைஸ் பண்ணி வச்சிருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வருத்தம் என்னன்னா, யாருக்காக இப்படி நயினார் நாகேந்திரன் விமர்சனம் பண்ணாரோ, யாரு ஹர்ட் பண்ணணும் இல்ல யார சீண்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டதோ அந்த நபர் இந்த நிமிஷம் வரைக்கும் வாயே திறக்கல. உண்மையிலேயே த்ரிஷாவை நினைச்சா எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு. ரெண்டு நாள் வெயிட் பண்ணி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. எதுக்கு ரெண்டு நாள் வெயிட் பண்ணாங்கன்னு தெரியல. சரி, சம்பந்தப்பட்டவங்க தரப்புல இருந்து ஏதாவது ஒரு கண்டனம் ஒரு மறுப்பு வரும் அப்படின்னு நினைச்சாங்களோ என்னமோ. ஆனா அவருடைய ஹிஸ்டரி வரலாறு பாவம் அவங்க திருப்பி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனோடனே ஒரு மறுப்பு வீடியோ போடுறதுக்கு அவருக்கு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் வீட்டை விட்டு வெளியில வர்றதுக்கு அவருக்கு எழுபத்தி ரெண்டு நாள் ஆச்சு. ஒருவேளை த்ரிஷா அவர்கள் இன்னொரு இருபத்தி நாலு மணி நேரம் சேர்ந்து வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா விஜய் தரப்புல இருந்து ஏதாவது ஒரு வீடியோ வந்திருக்கலாம். இல்ல எழுபத்தி ரெண்டு நாள் நீங்க பொறுமையா வெயிட் பண்ணிருந்தீங்கன்னா அடுத்த கூட்டத்துல இத பத்தி ஏதாவது மறைமுகமா பேசியிருக்கலாம். அப்ப கூட நேரடியா பேச மாட்டாரு. நான் கேக்குறேன், கரூர் சம்பவத்துல நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனாங்க. எழுபத்தி ரெண்டு மணி நேரம் பேசாம இருந்துட்டு அதுக்கப்புறம் சோகமா மூஞ்சியை வச்சுக்கிட்டு ஒரு வீடியோ போடுறீங்க. அந்த வீடியோல கூட நீங்க என்ன சொன்னீங்க? சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்ன நேரடியா செண்டுங்க, என் கூட மோதுங்க, என் ரசிகர்கள் மீது கை வைக்காதீங்க அப்படின்னு வார்னிங் கொடுத்தீங்க. ஏன் இதுக்கும் ஒரு வீடியோ போடுறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் சார் ஆகும்? மிஸ்டர் நயினார் நாகேந்திரன், என் கூட மோதணும்னா அரசியல் ரீதியா கருத்தியல் ரீதியா என் கூட மோதுங்க. அதுக்காக என்னுடைய நண்பர்களை தேவையில்லாம வம்பு கிழுத்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தாதீங்க, அதை நான் பொறுத்துக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு வீடியோ போடுறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் சார் வேணும்? இல்ல குறைஞ்சபட்சம் ஒரு அறிக்கையை உங்களோட அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைதள பக்கத்துல போடுறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் சார் ஆகும்? இதோ இப்போ சேலம்ல சூரஜ் அப்படிங்கிற ஒரு இளைஞர் இறந்து போயிட்டாரு, ஏதாவது ஒரு வருத்தம் உங்க தரப்புல இருந்து இதை நான் வருந்துறேன், இது தவறு நடந்துருச்சு, இது நடந்திருக்க கூடாது அப்படின்னு ஒரு அறிக்கை கூட வரலையே. இது முதல் முறையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. கரூருக்கு முன்னாலேயே விக்கிரவாண்டியா இருக்கட்டும் மதுரையாக இருக்கட்டும், நீங்க எங்க போய் கூட்டம் போட்டாலும் பரப்புரை பண்ணாலும் அங்க நாலு இழவு விழுது. உண்மையிலேயே அதை பத்தி வருத்தப்படக்கூடிய நபர்னா நீங்க பர்சனலா எல்லா இடத்துக்கும் போகணும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. ஆனா குறைஞ்சபட்சம் ஒரு வருத்தத்தையாவது நீங்க பதிவு பண்ணலாம் இல்லையா? கரூர் சம்பவத்தினால அவர் மிகவும் பாதிக்கப்பட்டார் அப்படின்னு எல்லாம் உங்க கட்சியை சேர்ந்தவங்க நியூஸ் பேப்பர்லயும் டிபேட்லயும் வந்து சொல்றாங்க. உண்மையிலேயே அப்படிப்பட்ட ஒரு பாதிப்பை நீங்க உணர்ந்திருந்தீங்கன்னா கரூர்ல நீங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும்? அந்த நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போனதுக்கு என்ன வேணா காரணம் இருக்கட்டும் சார், காவல்துறையோட மெத்தனம் காரணமாக இருக்கட்டும், இல்ல கூட்ட நெரிசல் காரணமாக இருக்கட்டும், இல்ல நீங்க சொல்ற மாதிரி கான்ஸ்பிரசி தியரியே கூட இருக்கட்டுமே, உண்மையிலேயே வருத்தப்படக்கூடியவர் நீங்கன்னா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? அந்த ஏர்போர்ட்ல பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும் போது நின்னு ரெண்டு வார்த்தை பேசியிருப்பீங்க. நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாம். நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது என்ன ரொம்ப பாதிச்சிருக்கு, எனக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, இதை ப்ராசஸ் பண்ணிட்டு நான் மறுபடியும் உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கணும். ஆனா அது கூட சொல்ல உங்களுக்கு மனசு வரலையே. இது இப்படி தொடர்ந்து தொடர்கதையா நீங்க போகக்கூடிய எல்லா பரப்புரையிலையும் நடக்குதே. அப்ப இதை தவிர்க்கிறதுக்கு நாம என்ன பண்ணணும்? அப்ப நம்ம ரசிகர்களுக்கு நேரா நம்ம சில விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும், அதற்காகவாவது நம்ம பரப்புரை மேடையை நாம பயன்படுத்திப்போம் அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா அந்த மேடைகள்ல நீங்க சொல்லியிருக்கலாம் இல்லையா? இவ்வளவு தூரம் ஸ்ட்ரிக்டா சொல்றேன், கை குழந்தைங்களா தூக்கிட்டு வராதீங்க கூட்டத்துக்குன்னு சொல்றேன், வயசானவங்க வராதீங்கன்னு சொல்றேன், திரும்ப திரும்ப ஏன் வரீங்க? உங்க மேல இருக்கக்கூடிய பொறுப்புல உங்கள் வீட்டில் ஒருவனா நீங்க தானே சார் சொல்றீங்க, எட்டு கோடி மக்களும் என்னுடைய சொந்தம், என்னுடைய குடும்பம், ஒவ்வொரு வீட்லயும் இந்த விஜய் இருக்கான் அப்படின்னு சொல்றீங்கல்ல. அப்போ ஒரு சகோதரனா, ஒரு மகனா, ஒரு அண்ணனா நீங்க மேடையில உங்களுடைய கட்சி தொண்டர்களுக்கு அட்வைஸ் பண்ணிருக்க வேண்டாமா? நீங்க தானே சார் சொல்றீங்க we are a party with difference, மாற்றத்தை ஏற்படுத்துவோம் மாற்றத்தை ஏற்படுத்துவோம்னு. என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போறீங்க? மற்ற கட்சி தொண்டர்கள் மாதிரிதான் உங்க கட்சி தொண்டர்களும் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு த்ரிஷாவை பத்தி நயினார் நாகேந்திரன் பேசினார் அப்படிங்கிறதுக்கு எல்லாரும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. உங்க கட்சி தொண்டர்கள் சோசியல் மீடியால என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்காங்க? எல் முருகனையும் மீனாவையும் இணைச்சு வக்கரமா பதிவுகள் போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த பெண்ணு உங்க கூட நடிச்சவங்க தானே, உங்க நண்பர் தானே, உங்க கொலிக் தானே. உங்க படத்துக்கு ஒரு பிரச்சனை வந்தா நீங்க பேச மாட்டீங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உங்க நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா அப்பவும் நீங்க வாயை திறக்க மாட்டீங்க. உங்க கட்சி தொண்டர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அப்பவும் பேச மாட்டீங்க. அப்புறம் எட்டு கோடி தமிழக மக்களுக்காக நீங்க எப்ப சார் பேசுவீங்க? உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல் ஆளா நான் வந்து நிப்பேன் அப்படின்னு மேடையில பேசுறது மட்டும் பத்தாது சார், களத்துல அதை காமிக்கணும். அதை என்னைக்காவது நீங்க காமிச்சிருக்கீங்களா? அவங்க ஒரு பெண், அவங்கள இதுதான் முதல் தடவை அரசியல் களத்துல அசிங்கப்படுத்துறாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. இதற்கு முன்னாலையும் இந்த அதிமுக தலைவர் ஒருத்தர், எனக்கு சரியா அவர் பேரு ஞாபகம் இல்ல, ஆனா கூவத்தூர்ல நடந்த அசிங்கங்கள் பத்தி பேசும்பொழுது தேவையில்லாம அவங்களுடைய பேரை இழுத்து விட்டு அவங்கள அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க. அப்பெல்லாம் நீங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க சார். நேரடியா உங்களோட சம்பந்தப்படுத்தி பேசலைனாலும் உங்களுடைய கொலீக், உங்களுடைய லாங் ஸ்டாண்டிங் ஃப்ரெண்ட அவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க அப்படிங்கும் போது குறைந்தபட்ச கண்டனமாவது உங்ககிட்ட இருந்து வந்திருக்க வேண்டாமா? இன்னைக்கு அவங்களுக்காக பேச யாருமே இல்லை. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்கதான் பேசணும். இதுதான் பெரும்பாலான பெண்களுடைய நிலைமை. அரசியலாக இருக்கட்டும், இல்ல வேற எந்த துறையாக இருக்கட்டும், உங்களுக்காக பேச யாருமே வரமாட்டாங்க. உங்களுக்காக பேச யாரும் வரணும்னு தயவு செஞ்சு எதிர்பார்க்கவும் எதிர்பார்க்காதீங்க. நம்மளுடைய பிரச்சனைகளை நாம தான் பேசணும். நமக்கு ஒரு விஷயம் தப்புன்னு தெரிஞ்சதுன்னா தைரியமா தப்புன்னு அதை பதிவு பண்ணுங்க. அதை நீங்க பேசுனீங்கன்னா உங்களை எள்ளி நகையாட, உங்களை கேரக்டர் அசாசினேட் பண்ண, உங்களை இந்த மாதிரி எல்லாம் பேசி அச்சுறுத்தி மறுபடியும் நீங்க இந்த தளத்துக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உங்களை டார்கெட் பண்ணி அடிப்பாங்க, திரும்ப திரும்ப அடிப்பாங்க. இதெல்லாம் தினம் தினம் சமூக வலைதளங்களை நாங்க ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஆனா அதற்காக எங்களோட கன்விக்ஷன்ல இருந்தோ எங்களோட கருத்தியல்ல இருந்தோ நாங்க என்னைக்குமே பின்வாங்கினது இல்ல. Hats off to Trisha. எதை பத்தியும் கவலைப்படாம அவங்க தன்னுடைய வருத்தத்தை, தன்னுடைய கண்டனத்தை அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனா நயினார் நாகேந்திரனை கண்டிக்கிற அதே நேரத்துல மறைமுகமா அந்த அறிக்கையில விஜயும் கண்டிச்சிருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் வருத்தம் இருக்கத்தானே செய்யும். அவங்களுக்குள்ள என்ன உறவுங்கிறத பத்தி எல்லாம் நம்ம பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. It is none of our business. But as a friend, I think you truly disappointed her. நன்றி, வணக்கம்.